ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். எரேமியா தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் 29ஆம் அதிகாரம் 10, 11 வசனங்களை வாசிக்கிற பொழுது எரேமியா கொண்டு தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் பாபிலோன் தேசத்தில் 70 ஆண்டுகள் அங்கு இருந்து தேவனாய் கர்த்தர் உங்களை சந்தித்து உங்களை சிறையிருப்பை திருப்பி கொண்டு வரும் பொழுது என்று தேவன் பேசி 11ஆம் வசனத்தில் சொல்லும் பொழுது, நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படி உங்கள் பேரில் நினைவுள்ள கர்த்தர். அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய பிள்ளைகளுக்கு எப்பொழுதுமே தேவனிடத்துல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கணும். நீங்க ஜெபிக்க போனாலும், உபவாசம் செய்தாலும், ஆலயத்திற்கு போனாலும், அல்ல வெளி கூட்டங்களை கலந்து கொண்டாலும், தேவன் என்னோடு பேச வேண்டும், தேவன் என்னோடு கிரியை செய்ய வேண்டும் என்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்க வேண்டும். ஆனால் இங்கு கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் காரியத்தில் ஒரு நல்ல பதிலை, நல்ல ஒரு பலனை தர தேவன் அறிந்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில எத்தனை காலங்கள், எத்தனை வருடங்களாய், மாதங்களாய் நீங்கள் காத்திருக்கிறீங்க. ஆண்டவரே, எனக்கு ஒரு நான் எதிர்பார்த்திருக்கிற விவாகம் என் மகளுக்கு நடக்குமானால், எதிர்பார்த்திருக்கிற வேலையின் உயர்வு கர்த்தர் செய்வாரேயானால், நான் எதிர்பார்த்திருக்கிற என் வியாபாரத்தின் எல்லைகளை விஸ்தாரமாக்கி தேவன் என்னை ஆசீர்வதிப்பாரேயானால் நான் எவ்வளவு மகிழ்ந்திருப்பேன், எவ்வளவு சமாதானமாக இருப்பேன். ரட்சிக்கப்படாத என்னுடைய வீட்டுக்காரர், ரட்சிக்கப்படாத என்னுடைய மகன் மகள் ரட்சிக்கப்பட்டால் எவ்வளவு நல்லா இருக்கும் என்று ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு நீங்கள் காத்திருக்கிறீர்கள். தேவ சமூகத்தில் ஜெபித்தும் வருகிறீர்கள். ஆனால் வேதம் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறது, நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்க முடியும். நான் எதிர்பார்த்திருக்கிற முடிவை தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு தந்து உங்கள் துக்கத்தை அவர் சந்தோஷமாய் மாற்றுகிற தேவன். என்றால் எதிர்பார்ப்பு இல்லாதபடி ஆசீர்வாதங்கள் எதையும் நாம் பெற்று அனுபவிக்க இயலாது. எதிர்பார்த்திருக்கிற காரியங்கள் ஆபிரகாம் எடுத்துக்கொள்ளுங்க. அவர் 75வது வயதில் கர்த்தர் அவரை சந்தித்து ஏறத்தாழ 24 ஆண்டுகள் காத்திருக்கிறார். 99 வயதான பொழுது அவர் எதிர்பார்த்திருக்கிற ஈசாக்கை தேவன் கொடுத்து ஆண்டவர் நியமித்த நாளில் ஆசீர்வதித்தார். உங்களுடைய வாழ்க்கையில கூட நீங்கள் எந்த காரியத்தை எதிர்பார்த்திருக்கிறீர்களோ அந்த காரியத்திலே தேவனாகிய கர்த்தர் உங்கள் எதிர்பார்ப்பின்படி உங்களை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி வாழ்த்துகிறேன். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நிச்சயம் கர்த்தர் எதிர்பார்த்திருக்கிற காரியத்தை விசுவாசிக்கிற ஜெபிக்கிற உங்கள் வாழ்க்கையில தேவன் சீக்கிரமாய் செய்து ஏசாயா 60:22 படி அவர் துரிதமாய் செய்வாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.